இப்போ தமிழ் சினிமாவே எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு படம் அப்படின்னா அது ரஜினிகாந்தோட கூலி தான். இந்த கூலி படத்தோட ட்ரெய்லர் நேற்று தான் லான்ச் ஆச்சு. 3 நிமிஷம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதில் rajinikanth, amirkhan, Nagarjuna, Sathyaraj, Shruti Haasan, Soubin அப்படிங்கிற அட்டகாசமாக தரமாக பண்ணியிருக்காங்க. lokeshkanagaraj பயங்கரமாக பங்கம் பண்ணியிருக்காரு. அனிருத் பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. இந்த கூலி படத்தோட கதை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்குள்ள ஒரு இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 30 வருஷம் கழிச்சு இந்த கதை ஸ்டார்ட் ஆகிற மாதிரி, இந்த படம் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கதை ஆரம்பிக்குது. சத்யராஜோட பொண்ணா வந்து ஸ்ருதிஹாசன் இருக்காங்க. பட் சத்யராஜோட உண்மையான பொண்ணா இல்லை உபேந்திராவோட பொண்ணா, உபேந்திராவுக்கு என்ன நடந்துச்சு, மறுபடியும் வந்து சத்யராஜ் வந்து இவங்களை என்ன பண்ணாரு, இதுக்காக ரஜினிகாந்த் வந்து தன்னோட நண்பனோட மகளுக்காண்டி இறங்குறாரா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒரு குழப்பமான இது. இதுல அமீர்கானும் நாகார்ஜுனாவும் சோபினும் என்ன பண்றாங்க அப்படின்னா, 3 பேரும் டானா இருக்காங்க. 3 பேருக்கு லிங்க் ஆகுது. இவங்களுக்கும் ரஜினிகாந்த், சத்யராஜ், உபேந்திரா இவங்களுக்கும் ஆல்ரெடி ஏதோ பிரச்சனை 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதை வந்து இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத கதை தான் இந்த ட்ரெய்லர்ல காட்டியிருக்காங்க. மேபி தன்னோட நண்பனோட மரணத்துக்கும் தன் நண்பனோட மகளுக்கும் ஏதோ நடக்கிறதுனால 30 வருஷம் ஆஃப்லைன்ல இருந்த ஒரு மனுஷன் மறுபடியும் தன்னோட தான் வர்றாரு. அப்போ இவர் 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னவா இருந்தாரு, ஒருவேளை கேங்ஸ்டரா, பாஷா மாதிரி கேங்ஸ்டரா இருந்தாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையா இருக்கும். ஸோ படம் வந்தோடனே ஆகஸ்ட் 14. ஸோ ஆகஸ்ட் 14 படம் வந்தோடனே என்ன கதை அப்படிங்கிறத பார்ப்போம்.